வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஸ்ரீமத் பால்வால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தில் உத்தரகாண்டத்தில் ஏகநவதிதம சர்க்கா சர்க்கமானது 91 ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு ஆணை பிறப்பித்தாராம். இந்த பதிவானது அஸ்வமேத யாகம்னா என்ன, அதை எப்படி பண்ணுறது, இதைத்தான் இன்றைய பதிவு இந்த பதிவில் போட போகிறோம். அதுக்கப்புறமா ஸ்லோகமெல்லாம் அடுத்த பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய இந்த அஸ்வமேத யாகம் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ கௌரி சமேத திரியங்கா சபரிவார சாம்ப பரமேஸ்வரர் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். அஸ்வமேத யாகம். இந்த அஸ்வமேத யாகம்னா என்ன? நாம் என்னென்னலாம் இப்போ தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, கணபதி ஹோமம் தெரியும், மிருத்யுஞ்சய ஹோமம் தெரியும், நவக்கர ஹோமம் இது தெரியும், சுதர்சன ஹோமம் தெரியும், துர்தேவதா ஹோமம் தெரியும், வாஸ்து ஹோமம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய ஹோமங்களும் எல்லாருக்குமே எல்லாம் நல்லா தெரியும். இந்த அஸ்வமேத யாகம்னா என்ன? இந்த அஸ்வமேத யாகமும் எல்லாருக்கும் தெரியும். நான் தெரியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன், அனைவருக்கும் தெரியும். அஸ்வம்னா என்ன? குதிரை.
ஒரு நல்ல போஷாக்கோட பிரமாதமாக உடலில் வந்து எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் நல்ல புஷ்டியாக இருக்கக்கூடிய ஒரு குதிரையை நல்லா பிரமாதமாக அலங்காரம் பண்ணி என்ன பண்ணுவான்னா, இந்த பூலோகம் முழுவதும் அதை சுற்றி வர செய்வார்கள். அதுதான் அஸ்வமேத யாகத்தினுடைய ஆரம்ப கட்டம். ஏன் அப்படின்னா, அந்த அஸ்வமானது குதிரையானது ஒவ்வொரு சிற்றரச நாடுகளுக்கு செல்லும் பொழுது அதற்கு பிரமாதமான உபசார பூஜைகள் எல்லாத்தையும் பண்ணி எந்த ராஜா வந்து அதை வரவேற்று பிரமாதமாக அதற்கு வேண்டிய பட்டாடைகள் எல்லாத்தையும் அதுக்கு வந்து உடுத்தி அதுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு அந்த போஷாக்கா வச்சுட்டு மறுபடியும் அடுத்த ஊருக்கு அனுப்புகிறாரோ அந்த மாதிரி அந்த அஸ்வமானது இந்த உலகத்தையே சுற்றி அந்த இடத்துக்கு வந்து நிற்கும். அந்த இடத்துக்கு வந்து நிற்கும் போது என்ன பண்ணுவான்னா, அந்த அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய அந்த யாகசாலை இருக்கணும், அதுக்கு முன்னால் ஒரு தூண் இருக்கும், 4 தூண். அந்த 4 தூண்ல, ஏன்னா அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்பொழுது அது வந்து கீழே உட்காந்துடக்கூடாது. அதுக்காக அந்த 4 தூண்லையும் சேர்த்து 4 கயிறாக போட்டு கட்டி வைப்பா அந்த அஸ்வத்த குதிரையை. அதை கட்டி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து யாகம் நடக்கும். அஸ்வமேத யாகம்னா என்ன? சாட்சாத்து பரமேஸ்வரரை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஹோமம் தான் அஸ்வமேத யாகம். அது எப்படின்னா, அந்தந்த ராஜாக்கள் லோகக்ஷேமத்திற்காக செய்வார்கள். ஏன் பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் செஞ்சிருக்கா, அதுக்கும் ஆதாரமெல்லாம் இருக்குது தர்மசாஸ்திரத்தில். பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் செஞ்சிருக்கா. அது எப்படின்னா, ஒரு யாககுண்டத்துக்கு 13 வைதிகர்கள் வேதம் படித்த பிரமாதமாக செய்யக்கூடிய வைதிக கர்மாக்களை செய்யக்கூடியவர்கள் 13 பேர் ஒரு ஹோமகுண்டத்துக்கு. மொத்தம் வந்து என்னக்கா 13 ஹோமகுண்டம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அவ சௌகரியத்துக்கு 108 ஹோமகுண்டம் கூட பண்ணலாம். 108 ஹோமகுண்டத்தை வளர்த்து அத்தனைக்கும் 13 13 பேரை வந்து வரவழைச்சி வேத வித்துகள் வரவழைச்சி எல்லாம் செய்யலாம். இந்த 13 பேர் இங்கே வந்து இப்படி இருப்பா, இன்னொரு 13 பேர் ஜபம் பண்ணுறதுக்குன்னு இருப்பா. அப்போ என்ன இருக்குது, ஒரு ஹோமகுண்டத்துக்கு 26 பேர் ஆகுது. 13 பேர் ஒரு பக்கம் ஜபம் பண்ணணும், 13 பேர் ஒரு பக்கம் யஜ்யம் பண்ணணும், ஹோமம் பண்ணணும்.
அப்போ அது வந்து கணக்கை பார்த்தோன்னாக்கா அது ஏகப்பட்டதாக போகும். அந்த மாதிரி அந்த பிராமணர்கள்லாம் செய்வா. அது செஞ்ச உடனே இந்த அஸ்வம் இருக்கணும் போயிட்டு வந்ததோனா அஸ்வமேத யாகத்துக்கு, அது என்ன பண்ணுமா, அந்த பூர்த்தியாகிற நேரத்தில் அது தானே அந்த 4 கட்டு அந்த கட்டு கட்டிருக்காளோனா அத்தனை கட்டை வச்சு அழுத்துண்டு அந்த யாகசாலையை முழுக்க வந்து பிரதட்சணம் பண்ணுவான். அப்படி அதை பிரதட்சணம் பண்ணிட்டு அது போய் விழும். ஆனால் அதை எல்லாரும் என்ன பண்ணிட்டா தெரியுமா, அந்த கலியுகத்தில் அப்படியே மாற்றி விட்டா. என்னன்னா அந்த அஸ்வத்தை வந்து யாகத்தில் போடுவா, குதிரைய பலியாக யாகத்தில் போடுவா. அதாவது பரமேஸ்வரன் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, சகல ஜீவராசிகளையும் துன்புறுத்தக்கூடாது, எதையுமே வதம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சாக்கா அவருக்கு கோபம் வரும். அப்போ அந்த யாகம் செஞ்சு பிரயோஜனமே கிடையாது. ஆனால் உண்மையிலேயே தர்மசாஸ்திரத்தில் அதை சொல்லலை. அந்த அசுமேதம் அந்த அஸ்வமானது பிரதட்சணமாக வந்துட்டு பரமேஸ்வரனை குறித்து அது அதே தானே நமஸ்காரம் பண்ணுவான். அந்த அஸ்வமே நமஸ்காரம் பண்ணுவான். அப்போ தான் அது வந்து பூர்த்தியாச்சுன்னு அர்த்தம். அந்த அஸ்வம் வந்து நமஸ்காரம் பண்ணலை, அது அந்த இடத்துல இருந்து வரலை அப்படின்னா அந்த அஸ்வமேத யாகம் பூர்த்தி ஆகலைன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல உட்காந்துருக்கிற அந்த வைதிக கர்மாக்களை செய்யக்கூடியவா யாரோ வந்து தப்பு பண்ணிருக்கா. யார் தப்பு பண்ணாலும் அது வந்து அந்த அஸ்வத்துக்கு தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா அந்த அஸ்வமானது போகும்பொழுது ஏதாவது ஒரு சிற்றரசர் அதை துன்புறுத்திருப்பார், அதுவும் தெரிஞ்சிடும். அப்போ இந்த அஸ்வமேத யாகத்தை வந்து செய்யக்கூடிய பிராமணனுக்கு ஏகப்பட்டதாக கேட்காத அளவுக்கு அவளுக்கு சந்தோஷத்தை விட இரட்டிப்பு சந்தோஷம் வர அளவுக்கு அவளுக்கு வந்து நிறைய கொடுத்து செய்யணும். அதெல்லாம் இந்த அத்தியாயத்திலேருந்து வரப்போகிறது, இப்போ சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் வரப்போகிறது, அடுத்ததாக சொல்ல போகிறது. அப்பேற்பட்ட இந்த யாகத்தை வந்து செய்யறதுனால என்ன அப்படின்னா, இதை ராஜாக்கள்லாம் கண்டிப்பாக செய்யணும், நாட்டை ஆளக்கூடிய ராஜாக்கள் செய்யணும். எதுக்காக அப்படின்னா, சாட்சாத் பரமேஸ்வரனாகப்பட்டவர் வந்து திருப்தியாகி அங்கே நாட்டு பிரஜைகளாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே முக்தியை கொடுத்து மோட்சத்தை தருவாராம். ஆனால் இப்போ வந்து செய்வாளா? அது நீங்களே யோசனை பண்ணிங்க.
ஏன்னா அது அஸ்வமேத யாகத்துக்கு அவ்வளவு தூரம் ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து ருத்ரஹோமம்னு சொல்கிறத, அதாவது மகன்யாசம் சொல்லி 11 ருத்ரம் சொல்லி அதில் வந்து அவளுக்கு இதை செய்யணும். ஏன் 13 பேர் அப்படின்னாக்க, திரையோதசி அப்படிங்கிறது 13, அதுதான் அவருக்கு விசேஷமான நாள். அந்த திரையோதசிங்கிறத திதியானது 13ஆக வருவதால் தான் 13 பிராமணர்கள் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த அஸ்வமேத யாகத்தை பண்ணுறதுக்கு விவாகமானவா, அந்த ராஜாவானவர் விவாகமாகி இருந்தால் அவருடைய தர்மபத்தினியானவள் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த அஸ்வமேத யாகமானது பூர்த்தியாகாது. அதே விவாகம் ஆகாதவளாக இருந்தால் அவர் பிரம்மச்சாரியாக இருக்கும்போது கையில் அக்னியானது இருக்குது, அதனால் அவரே பண்ணானாக்கா அந்த அஸ்வமேத யாகமானது பூர்த்தியாகும். ஏன் விவாகமானாக்க தர்மபத்தினி இருந்தால் தான் ஒன்று செயல்படும். இதை தான் சொல்கிறது தர்மசாஸ்திரத்தை என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு மனிதனும் ஆணாக இருக்கக்கூடிய புருஷராக இருக்கக்கூடியவர்கள் ஸ்திரீகளுடைய கையை பிடிக்கும் பொழுதே இவனுடைய கையிலிருந்து அக்னியானது அவளுக்கு போய்விடுகிறது. அதைத்தான் பாணிகிரகணம் என்று அக்னியை வலம் வருகிறார்கள். அப்போ நம்ம வீட்டில் வந்து எந்த விதமான ஹோமங்கள், கணபதி ஹோமம் இருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு வந்து பண்ணக்கூடிய சதாபிஷேக ஹோமமாக இருந்தாலும் சரி, இல்லை சட்டித்த பூர்த்திக்காக இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசமோ எதுவாக இருந்தாலும் சரி, அவ அவ தர்மபத்தினியை வந்து வலது பக்கம் நிற்க வச்சு அவள் கையில் தர்பையை கொடுத்து சங்கல்பத்தில் அவள் வந்து இந்த யாருங்க உட்காந்து பண்ணுறாரோ கரெக்டாக அவருடைய வலது தோளில் அது பட்டுன்னு இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போத்தான் அவளுக்கு வந்து அந்த காரியமானது பூர்த்தியாகுதான். அப்போ தான் அவளுக்கு அதனுடைய பலனானதும் அந்த யஜ்யத்தினுடைய பலனானதும் அவளுக்கு கிடைக்கும். அப்படி அந்த தர்மபத்தினியானவளை வந்து அந்த மாதிரி செய்யாமல் செய்யக்கூடிய கர்மாக்கள் எதுவுமே செல்லுபடி ஆகாது. இப்போ யார் செய்கிறா அந்த மாதிரி? யாரா வந்து நிற்கிறாளா? வா சம்சாரம் வந்து நின்றுட்டு அந்த மாதிரி தர்ம புள்ள பிடிச்சிட்டு செய்கிறாளா? அட என்னடா இது, இவர் வாத்தியார் இவர் இப்படி சொல்கிறாரு, இது வரைக்கும் எந்த வயிறும் அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது, இவர் மட்டும்தான் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி செய்ய சொல்லி. இதெல்லாம் பழக்கமே இல்லையே. பழக்கம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையானது இந்த உலகத்தில் பிரம்மாண்டமாக பரவி போச்சு.
எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா உண்மையான தர்மசாஸ்திர பிரகாரம் பண்ணாக்க எல்லாருக்குமே முக்தி கிடைக்கும், எல்லாருக்குமே மறுபிறவி இருக்காது. ஆனால் அதை நம்ம யாராவது கொஞ்சமாவது யோசனை பண்ணுறோமா? ஒருத்தர் நல்லதை சொல்கிறார் அப்படின்னாக்கா அதை நம்ம கேட்டுட்டு அதை கடைப்பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். ஆனால் அவருக்கு வேறு வேலை கிடையாது, அவர் சொல்லிகிட்டு இருப்பார் அப்படின்னு அலட்சியம் பண்ணிட்டு போனோம்னா அந்த அலட்சியத்துக்கு உண்டானதை நாம் அனுபவிச்சு தான் தீரணும். அது அடியேனாக இருந்தாலும் சரி. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். அஸ்வமேத யாகம் என்றால் என்ன என்பதையும், இனியாவது தங்களது குடும்பத்தில் ஏதேனும் ஒரு விசேஷங்களை செய்யும் பொழுது அது கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பித்திருக்கள் உங்களுடைய தாயார் தகப்பனாருக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்திருக்கர்மாவாக இருக்கட்டும், இல்லை அவள் இறந்து போயிட்டான்னா அவளுக்கு அந்த 10 நாள் செய்யக்கூடிய காரியமாக இருக்கட்டும், எந்த விசேஷமாக இருந்தாலும் தயவு செய்து இனியாவது தங்களது தர்ம பத்தினியை வைத்துக்கொண்டு அவர்களை பின்பிடித்து உங்களுடைய வலது துறை படும்படியாக வைத்து நீங்கள் செய்யுங்கள். தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இது அனைத்து, அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் எல்லாருக்குமே, மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே இதுதான். இவாளுக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று, இவாளுக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று கிடையவே கிடையாது. ஆகவே அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.